Sri Krishna Yoga Ayurveda health care clinic, Madurantakam.
எப்படி இருக்கீங்க?
ஹலோ.
நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா.
பேர் சொல்லுங்கள். உங்கள் பேர் என்னங்க சார்?
என் பேர் ரோலண்ட்.
ரோலன். எந்த மாவட்டம் சார்?
காரைக்கால், காரைக்கால், பாண்டிச்சேரி ஸ்டேட்.
சரி சரி. இப்போ என்ன மெடிசன் சார் எடுத்துகிட்ருக்கீங்க?
நான் வந்து அதிமதுரம் கலந்து திரிபலா சூரணம்.
ம். சரி சரி சரி. இப்போ இந்த மெடிசன்ஸ் சொல்லுங்கள் சார்.
அது சொல்லுங்க.
இந்த மெடிசன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருந்தீங்க சார்?
அதுக்கு பிறகுலாம் ஒன்றுமே எடுக்கலம்மா. நான் வந்து இந்த விளம்பரம் பார்த்தேன், இந்த நம்ம இயற்கை இதுன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குல்ல வாட்ஸ்அப் குரூப்பில், அதில் நான் இது மாதிரி வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது, பேட் கொலஸ்ட்ரால் இருந்தால் இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தேன்.
ஆமாம். சரி
அதுக்கு பிறகு இதை நேரடியாக பேசினேன். நீங்கள் எடுத்துக்கங்க நல்லா போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அது நான் வந்து 2 6 6 12 டப்பா எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் வாங்கினேன்.
சரி சரி
ரொம்ப வாங்கி 2 நாள் முதல் அன்னைக்கு சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு. என் ஃப்ரெண்டுக்கிட்டையும் கேட்டால் நல்லா இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வயிறுலாம் பெருசாக உப்புனா மாதிரி இருக்கும், செரிமானம் ஆகாமல் இருக்கும்.
சரி.
ஏன்னா இது வந்து இது சாப்பிட்ட பிறகு ரொம்ப நல்லா இருக்குது.
ம். சரி. ரொம்ப நல்லா இருக்கு.
அப்படியே பார்த்தீங்கன்னா வயிறுலாம் வடிஞ்சு போச்சு.
ம்.
இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம்லாம் எதுவுமே கிடையாது.
சரி
செரிமான கோளாறு கிடையாது. தேவையில்லாத எந்த வயிறு உபாதையும் கிடையாது.
சரி சரி
ரொம்ப அருமையாக இருக்குது. அதோட எங்கள் அக்காவுக்கும் நிறைய வாங்கினதுனால எங்கள் அக்காவுக்கு 2 பாட்டில் கொடுத்தேன்.
சரி சரி சரி.
அவங்களால இதே தான் பிரச்சனை, அவங்களால நடக்கக்கூட முடியாது சில சமயத்தில்.
ஆ.
ஆனால் இது சாப்பிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பெயின்லாம், கால் பெயின்லாம், தேவையில்லாத நீர் கீர் எல்லாம் வடிஞ்சு அருமையாக நடக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷம். ஆ ஆ.
இது உண்மையிலே நல்ல மருந்துமா வாங்கி நான் அதனால தான் நான் வாங்கினேன். திரும்பவும் இன்னும் ஒரு 4-5 டப்பா இருக்குது. அது முடிஞ்ச உடனே திரும்பவும் வாங்குவோம்மா.
சரி சரி சரிங்க சார்.
நல்லா வெரி குட் ப்ரொடக்ஷன்மா, ரொம்ப வெரி குட்மா.
சரிங்க சார், சரிங்க சார். சரி சரி. ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
இது எதுக்குன்னா இது எல்லாத்துக்கும் ஒரு 4 பேருக்கும் பயன்படும்ல இந்த மருந்து எடுத்து.
ஆமாம்மா, நான் இப்போ எங்கள் ஸ்டாஃப்கிட்டே நாங்கள் சொல்லியிருக்கோம். நிறைய பேர் இது மாதிரியான ப்ராப்ளம் உள்ளவங்கெல்லாம் இதை சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. நல்லா இருக்குது.
சரி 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 சரி.
யாருக்குமே அது கம்ப்ளைண்ட் இல்லை, சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப திருப்தி.
அது வரைக்கும் சந்தோஷம்மா.
உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள், சரிங்களா?
சரிம்மா, சரிம்மா, நான் வாங்கிக்கிறேம்மா.
இது இப்போ யூஸ் பயன்படுத்தி உங்களுக்கு நல்லா இருக்குது மெடிசன் சாப்பிட்டு இல்லை ரொம்ப திருப்தியாக இருக்குது.
வெரி குட்மா, வெரி உண்மை உண்மை தான் உண்மை. திருப்தி, மன திருப்தி. முதல் அன்னைக்கே எனக்கு திருப்திம்மா. அது ஃபர்ஸ்ட் அன்னைக்கு.
சரி சரி சரி.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதை நான் சாப்பிட்டேன்னா இப்போ சில நாளில் கூட விட்டுருவேன்.
ஆ ஆ.
அன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். உடனே சாப்பிட்டா நல்லா போயிடும்.
Okay okay.
ரொம்ப அருமையாக.